GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். துளாராசி நேயர்களுக்கு எங்களது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்து. இந்த தமிழ் புத்தாண்டோட சேர்ந்து ரெண்டு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி. அஷ்டம குரு விலகுதுன்றது மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அதே சமயம் 6ல யோகமான இடத்துல ராகு இருந்து பலன் கொடுத்துருந்தது இப்ப 5க்கு வரப்போகுது. ஆனா விரயஸ்தானத்துல இருந்த கேது 11ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறது வந்து விசேஷம்தான். அப்போ இந்த ரெண்டு பயிற்சிகளுமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய பயிற்சிகளா இருக்கு. இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகமான மாதமாக தான் அது விளங்கும்னு சொல்லலாம். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது தான் குறிப்பான ஒரு காரணம். அதே நேரம் உங்களுடைய பாக்கிய அதிபதி புதனும் அவரோட சேர்ந்து நீசம்பங்க ராஜயோகமா இருக்காருன்றதுனால உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புல அது இருக்கு. பூர்வ புண்ணியத்துல உள்ள இந்த சனி அப்பப்போ உங்களை மந்தப்படுத்தும்னாலும் 10ல உள்ள செவ்வாய் உங்களை வந்து சுறுசுறுப்பா வச்சுக்கும். மே 11ல இருந்து குரு பெயர்ச்சி ஆகிறது பெருத்த ஆதாயத்தை ஏற்படுத்தும். குறிப்பா இந்த சித்திரை மாத இறுதியில 9ல குரு வர்றதுனால வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக காத்திருந்தவங்களுக்கு அது நிறைய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஏன்னா வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு பெருகும். அது மட்டும் இல்லாம உங்க ராசியை வந்து குரு பார்வையிட போறதுனால இதுவரைக்கும் உங்களை விடித்திருந்த தோஷங்கள் விலகும்னு சொல்லலாம். ஆனாலும் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க இந்த மாதம் நீங்க எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லது. தொழில் இடத்துல சண்டை சச்சரவுகள் இல்லாம நீங்க சமாதானமா போகிறது தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்களை ஒருபோதும் நம்புறது சரியா வராது. உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு இந்த சித்திரை மாத இறுதியிலிருந்து அனுசரணையான போக்குக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஆடை ஆபரண உற்பத்தி, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கம்ப்யூட்டர் சார்ந்த இடங்கள், இதிலெல்லாம் உங்களுக்கு வருமானங்கள் அதிகமாக கூடக்கூடிய நேரம் தான் அது. எலக்ட்ரிக்கலோ அல்லது பேட்டரி சம்பந்தப்பட்ட தொழில்களோ அதில் ஈடுபடக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது நலம். ஏன்னா லாபத்தில் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பா அரசு பணியில உள்ளவங்களும் சிறிது எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நல்லது. ரியல் எஸ்டேட் கட்டுமான தொழில்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருந்தால், பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலோ அவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா தன்னுடைய தொழில்களையோ அல்லது வேலைகளையோ செய்ய வேண்டியது அவசியம். அது வந்து தேவையற்ற இழப்புகளை தவிர்க்க உதவும். குடும்பம் உங்களுக்கு கூச்சல் குழப்பமா போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஆனா இந்த கூச்சல் குழப்பத்துக்கு மத்தியில சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. குழந்தைகளோட போக்கு வந்து மிக அற்புதமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது.
தாயோடைய ஆரோக்கியத்திலும் தந்தையோடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் இருக்கிறது நல்லதுதான். உங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லாத எலும்பு வலிகளோ அல்லது வாயு தொல்லை சம்பந்தப்பட்டதோ உங்களுக்கு தோணலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து சளி தொல்லையும் முதுகு வலியும் ஏற்படும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நல்ல பலனை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமையான பலன்களை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி, திருப்போரூர் முருகன், திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர். இங்கு சென்று வழிபட இயலாதவங்க அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று செவ்வாய் சனிக்கு பரிகாரம் பண்றது மூலியமா நன்மைகளை கூட்டிக்க முடியும்.